நூறு கொடி ஏத்தணும்ட்டு நம்ம மாநில தலைமை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு. உண்மையிலே அந்த நூறு கொடி ஏத்துறதுன்றது ரொம்ப சிரமம் தான். ஆனா நீங்க நம்ம கொண்டு போயிட்டு அந்த தெருவில் உள்ளவங்க நம்ம நாட்டோட தேசிய
ஏய் ஹரி, சாரி. இரு இரு இரு, ஒரு நிமிஷம்.
எஸ் எல் பாபு அவர்களே, ஜெகநாதன் அவர்களே மற்றும் இந்த மாவட்டத்தினுடைய பொருளாளர் தீபக் அவர்களே மற்றும் வணிகர் பிரிவினுடைய மாநில குழு உறுப்பினர் பிச்சாண்டி அவர்களே மற்றும் எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய தாமரை சொந்தங்கள், ஏன்னா அவ்வளோ சிறப்பாக செஞ்சிருந்தீங்க. அந்த நிகழ்ச்சி வந்து சக்சஸ் ஆனதுக்கு நாம் பேசிட்டு இருக்கும்போது ரொம்ப
எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதனால இந்த சுதந்திர தின கொடியை நம்ம தலைமை சொன்ன மாதிரி இருபது நூறு கொடி ஒரு ஒரு வீட்டு வாசல் நம்ம கொடியை நீங்க தயார் பண்ணி கொடுக்குறப்ப பிஜேபிக்கார இருபத்தஞ்சு. பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். வேலூர் மாவட்டத்தின் மாவட்ட செயற்குழு கூட்டத்திற்காக இன்றைய தினம் எங்களுடைய மாவட்ட தலைவர் திரு மனோகரன் அவர்களுடைய தலைமையிலே இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டு நடைபெற்று கொண்டு முடிந்தது. அதே நேரத்தில் எங்களுடைய மாநில சிறப்பு பொறுப்பாளர் அருமை சகோதரர் பாஸ்கர் அவர்களும் திரு தசரதன் அவர்களுடைய இந்த பத்திரிகை நேர்காணலானது உங்கள் முன் நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய ஜனாதிபதி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் திரௌபதி முர்மு அவர்கள் வெற்றி பெறுவதற்கான தேர்தல் நாளை நடைபெற இருக்கின்றது. இந்த தேர்தலிலே மலைவாழ் மக்களுக்கும் மற்றும் பட்டியலின மக்களுக்கும் காவலன் என்று கூறிக்கொள்ளும் திராவிட திமுக ஆட்சி நாளைய தினம் எதிர்த்து ஓட்டு போடுவதாக, திரௌபதி முர்மு அவர்களை எதிர்த்து ஓட்டு போடுவதாக கூறியிருக்கின்றார்கள். ஆனால் திருமாவளவன் அவர்களும் மற்றும் மற்ற அவருடைய கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் அனைத்தும் எதிர்த்து ஓட்டு போடுவதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்திலே அவர்கள் பட்டியலினத்திற்கும் மலைவாழ் மக்களுக்கும் பாதுகாவல் நான் என்று போலி ஒரு மாயை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நாளைய தினம் அவர்கள் மனசாட்சியோடு ஓட்டு போட்டால் நிச்சயம் திரௌபதி முர்முவுக்கு ஓட்டு போட வேண்டும். அப்படி அவர்கள் ஓட்டு போடவில்லை என்றால் அவருடைய போலி மாயை நிச்சயம் தமிழகத்திலே மக்கள் புரிந்து கொள்வார்கள். திரௌபதி முர்மு அவர்கள் ஏறக்குறைய எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறியது போல அறுபது சதவீதத்திற்கு மேலே வாக்குகளை பெற்று அவர்கள் ஜனாதிபதியாக அமர்வது உறுதியாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்திலே மாவட்ட செயற்குழுல வேலூர் ஸ்மா ஸ்மார்ட் சிட்டி திட்டம் அனுமார் வால் போல நீண்டுகிட்டே இருக்கு. ஆனால் அதனோட திட்டங்கள் வந்து சரியா வேலை நடைபெறல. அந்த விஷயத்தை இந்த மாவட்ட செயற்குழு தீர்மானத்தில் கொண்டு வந்திருக்கோம். ஸ்மார்ட் சிட்டி திட்டம் வேலையை துரிதப்படுத்த சொல்லி நாங்கள் மாநில அரசை மற்றும் இந்த வேலூர் மாவட்ட கலெக்டரையும் நாங்கள் இந்த சிறப்பு செயற்குழு இந்த செயற்குழு தீர்மானத்திலே நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். எங்களுடைய மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியானது மகளிருக்கென்று வேலூரிலே ஒரு தனி கலைக்கல்லூரி கொண்டு வர வேண்டும் என்ற தீர்மானமும் நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அதே நேரத்திலே சென்ற வாரம் மாநில செயற்குழு இங்கே நடைபெற்றது. அன்றைய தினம் பத்திரிகை நண்பர்களும் நீங்கள் வந்திருந்தீர்கள். அதுவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இப்பொழுது எங்களுடைய துணை ஜனாதிபதி வேட்பாளர் ஜெகதீப் தங்கர் வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவர், அவரும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர், அவரும் மிக அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவார் என்று இந்த பத்திரிகை சந்திப்பு வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். காலங்காலமா நீங்க அரசாங்க விழாக்கள் எடுத்தீங்கன்னா நாதஸ்வரம் இந்த மாதிரி ஒரு சடங்குகள் வந்து இந்த தர்மபுரி எம்பி சொன்னதை வன்மையா கண்டிக்கிறோம். எங்களுடைய மாநில தலைவர் அதுக்கு வந்து நிச்சயமா இது வந்து இந்துக்கள் இந்துக்கள் உணர்வுன்னு இல்லை, ஒரு ஒரு அரசாங்க விழான்னு பார்த்தீங்கன்னா மங்களகரமான இதுவே இந்த சாங்கிதம் தானே. இது நடந்தாலே எல்லாமே நடக்கின்ற ஒரு இது காலங்காலமா நடந்து வந்தது. இவர் தேவையில்லாம பேசி மக்களோட மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். சமூக ஊடகங்கள் பத்திரிகைகள்லாம் நீங்கள நீங்க வெளியில கொண்டு வந்திருக்கீங்க. மக்கள் நிச்சயமா இதுக்கு ஒரு தண்டனை நிச்சயமா இருக்கும், நிச்சயமா உறுதியா இருக்கும். நாங்க பிஜேபி
திராவிட மாடல் ஆட்சி.
ஜெயலலிதா அம்மா இருந்த காலத்துல இந்த சடங்குகள் பாரம்பரியமா நடந்துட்டே வருது. இப்ப என்ன புதுசா ஒரு ச தர்மபுரி எம்பி சொல்றதை பத்திரிகையாளர் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, மக்களுக்கு நீங்க தான் எடுத்து சொல்லணும். நாங்களும் எதிர்த்துட்டு வந்துட்டு தான்.
சார், கள்ளக்குறிச்சி சம்பவம் நீங்க அதை பத்தி என்ன சொல்றீங்க? ஏன்னா ஒரு மாணவி தற்கொலைன்றாங்க, கொலைன்றாங்க. இன்னைக்கு அங்க ஒரு பெரிய தமிழகத்திலே ஒரு பெரிய கலவரம் ஏற்பட்டிருக்கு. பிஜேபியோட இது என்ன சொல்றீங்க?
பிஜேபி அதாவது எந்த ஒரு மாணவியும் சிந்திக்கணும் தற்கொலை இந்த விஷயத்தை வந்து பிஜேபி வந்து எப்போதுமே இந்த மாதிரி விஷயத்துல வந்து நாங்கள் வந்து மா மாணவர்களுக்கு இதுவாக தான் இருக்கோம். நீட் தேர்வு நீங்கள் பார்க்குறீங்க, ஏழை மாணவர்கள் படிக்கிறதுக்காக தான் இந்த நீட் தேர்வு கொண்டு வந்திருக்கோம். யாராவது யாராவது நீட் தேர்வால் இவ்வளோ ஃபீஸு
பெரிய கலவரம் இருக்கு. அதை
பஸ் எல்லாம் எரிப்பு
அதை வந்து வன்மையா பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வன்மையா நாங்கள் வந்து கண்டிக்கிறோம்.
பஸ் நாற்பது பஸ்
இந்த மாதிரி சொல்லுங்க.
ஒரு நாளைக்கு எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பட்டியலின பிரிவை வந்து நாளைக்கு அதோட ஆர்ப்பாட்டத்தை வந்து முன்னெடுத்து நடத்த போகிறோம்.
இங்க கள்ளக்குறிச்சியில
தம் தமிழகம் முழுவதும் சென்னையில் நடத்துகிறாங்க மிகப்பெரிய போராட்டம்
தமிழகம் சென்னையில் வந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்துகிறோம். சென்னையில்
தமிழகம் முழுவதும் நாளைக்கு இந்த சம்பவம்
நாளைக்கு
தமிழகம் இல்லை இல்லை இந்த சம்பவத்தை கண்டித்து நாளைக்கு கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில், சென்னை கலெக்டர்
கண்டிச்சு
சென்னையில்
ஆஃபீஸ் பக்கத்தில் நாளைக்கு தடா பெரியசாமி அவர்கள் முன்னிலையில் இந்த ஆர்ப்பாட்டம் வந்து நாளைக்கு நடக்க போகுது. இதை கண்டிச்சு
சென்னையில மட்டும்
சம்பவம்னா இப்ப அந்த அரசை கண்டித்தா இல்ல அந்த பள்ளியை கண்டித்தா?
அந்த பள்ளியை கண்டித்து செயல்படாத அரசை, தமிழக அரசை கண்டித்தும்
கண்டித்து தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கஞ்சா விற்பனை அதிகமாக,
பள்ளி பள்ளியை கண்டிச்சு ஆர்ப்பாட்டமா?
நாளைக்கு ஆர்ப்பாட்டம்.
குறிப்பாக தமிழக அரசை கண்டித்து நாளைக்கு ஆர்ப்பாட்டம் நிச்சயம்.
கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை தமிழக அரசுடைய நிலைப்பாடு செயல்பாடுகள் எப்படி இருக்கு? கொரோனா
கொரோனா கொரோனா செயல்பாடுகள் தமிழக அரசு ஏறக்குறைய திருப்திகரமாக இருக்குது. காரணம் என்னென்னா, மத்திய அரசு வந்து கேட்கக்கூடியது அளவு இல்லாமல் அதை விட அதிகமாக வந்து நம்ம தடுப்பூசிகளையும் பூஸ்டர்களையும் கொடுத்துருக்காங்க. முதல்ல ஆரம்பத்தில் இந்த கொரோனா தடுப்பூசி போடுறதுக்கு ஸ்டாலின் அவர்களும் பயந்தாங்க, மற்றபடி எல்லாம் பயந்தாங்க. இன்னைக்கு வந்து ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் படம் தான் இருக்குது, முதலமைச்சர் படம். பிரதமர் படம் எந்த ஒரு இடத்துலையுமே இல்லை. எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா பிரதமர் படம் எங்கேயாவது இருந்திருக்கா? இல்லவே இல்லை. ஆனால் நாங்கள் இருந்தாலும் வஞ்சகம் வைக்காம தமிழக மக்கள் நல்லா இருக்கணும் பிரதமர் அவர்கள் அளவுக்கு அதிகமாக டோஸ், பூஸ்டர் டோஸ் எல்லாமே கொரோனா தடுப்பூசியிலிருந்து டோஸ் வரைக்கும் அது அதிகமாக கொடுத்துருக்காரு. ஒரு சில இதுவெல்லாம் காலாவதியாக இருக்குது, அவ்வளோ இருப்பு வச்சுருக்காங்க தமிழகத்தில். சுகாதாரத்துறை சிறப்பாக இருக்கிறது காரணம் மத்திய அரசு தான் உதவியாளர்கள் தான் தமிழக அரசோட சுகாதாரத்துறை சிறப்பாக
சார், தர்மபுரி எம்பி அவர் பண்ண செயலுக்கு.
வந்து முதல் முறை இல்லை, இது மாதிரி நிறைய வாட்டி பேசியிருக்காரு அவர். அது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அதே போல் மதசார்பற்ற கட்சிகள்னு சொல்லி அவங்க சொல்லிக்கிறாங்களே தவிர, ஆனால் ஒரு மதத்தையே வந்து எப்பயுமே வந்து ஒரு பின் பாயிண்ட் பண்ணி அந்த மதத்தை, இந்து மதத்தை மட்டும்தான் திட்டுறதை வந்து ஒரு குறிக்கோளாக வச்சிருக்க செந்தில்குமாரை வன்மையாக பாரதிய ஜனதா கட்சி கண்டிக்கிறது.
கண்டிப்பாக. சார் செந்தில்குமார் மீடியா சோசியல் மீடியாவில் வெளியே வந்தால் நம்ம கொஞ்சம் வெளியே தெரியும்னு இது மாதிரி விஷயங்கள்லாம் இந்துக்கள் மனதை புண்படுற மாதிரி அவர் எல்லாமே பேசிட்டு வர்றாரு. இது புது இது இல்லை. அவரை எங்கள் தலைவர் அவரோட விஷயத்துங்களை தலைவர் அவரோட போராட்டமோ ஏதோ எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்களோட முடிவு.
ரெண்டாவது, எங்கள் தலைவர் வந்து அவர் செந்தில்குமாரை பற்றி பேசுகிற அளவுக்குலாம் எங்கள் தலைவருக்கு வந்து அது அந்த அளவுக்கெல்லாம் செந்தில்குமார் பெரிய ஆள் ஒன்றும் கிடையாது. ஸோ அவர் வந்து ஒரு முன்னுக்கு பின் முரணான தகவலை கொடுக்கறதுல ரொம்ப நம்பர் ஒன் எம்பி அவர்.